World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தற்போது கேட்குதுங்களா?
கம்மியாக கேட்கு.
கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஐயா அவர்கள் நமது குருஜியை வாழ்த்தி சில வார்த்தைகள் பேச இருக்கிறார்கள்.
நான் மேடையில் இது வரைக்கும் பேசி பழக்கமே இல்லை. எனக்கு கையெல்லாம் நடுங்குது. ஏன்னா ஐயா வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய புத்தகம் ஒரு 6 வருடங்களுக்கு முன்னாடி கிடைத்தது. அதை வைத்து நான் இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறேன். பாடல்கள் படித்து நம்ம மண்டையில் ஏற்றுற அளவுக்கு எனக்கு இது இல்லை. ஆனால் விதிகள், துணை விதிகளை அப்படியே திருப்பி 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 படித்து எல்லா ஜாதி போட்டு போட்டு ஒரு நோட்டை போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே சரியாக வருதுங்க. என்ன நவாம்சத்தையும் சேர்த்து எடுக்குன்னு சொல்லியிருந்தார். நவாம்சத்தை கண்டிப்பாக எடுத்தே ஆகணுங்க. ரெண்டாவது, யாருடைய சாரம் வாங்கி நவாம்சத்துக்கு போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா அது ஒரு இது எடுத்துக்கங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் யாருடைய சாரம் வாங்கி 10க்கு போகுது, 8க்கு போகுது. இது எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தது. ஏன்னா அவர் முதல் குருநாதர். ரெண்டாவது வந்து இவர் மானசீகமான குருநாதர் எனக்கு. ஏன்னா அந்த பாடல்கள் பாடி எனக்கு சொன்னனால ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் 10 வருஷமாக ஒரு குருநாதரை தேடிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இதில் வந்து தேடல் ஜாஸ்தி. புத்தகத்தை எதையும் படிக்க மாட்டேங்க, படித்தாலும் மண்டையில் ஏறாது. அப்புறம் இவர் புத்தகத்தை படித்த பிறகு தான் சரி நம்ம புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு ஜாதக அலங்காரம் படித்தேன். படிச்சுட்டு இவர் ஐயா சொன்ன கருத்து, அதை விதி அதுக்கு பொருந்தி வருதா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி படித்து படித்து படிச்சு தான். ஆனால் வடிவேலுக்கு சொல்லி கொடுத்தப்பெல்லாம் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த ரூல்ஸு இப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் இவர் ஐயா எழுதுனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, இனிமேல் யாரும் பிறக்க போகிறதும் இல்லை. அதனால் ஐயாட்ட படிக்கிறவங்க எல்லாம் இவருடைய இதை மேன்மேலும் வளர்ச்சி அடைய வைக்கணும். கடைசி வரைக்கும் ஐயா புகழ் ஓங்கிக்கிட்டே இருக்கணும். அதையெல்லாம் எடுத்து சென்றுட்டு போங்க. புத்தகத்தை நிறைய படிங்க. ஏன்னா நாங்கள் தான் படிக்காம விட்டோம்.
ஏன்னா ஐயாட்ட நீங்கள் வந்தனால படிச்சுட்டு, ஏன்னா ஐயா புக்கை படிச்சனாலும் எனக்கும் அந்த படிக்கணும்னு ஆர்வம் வந்தது. நிறையா படிக்க. ஐயாவுக்கு வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் நீடோழி வாழணும், இந்த ஜோதிடத்துறைக்கு நிறையா சேவை பண்ணணும்னு ஐயாவை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் Nagaraj Priyan, Karur. Phone number 9842784535. இன்னொன்று சொல்லிக்கிறேன், அடுத்த ஆண்டு விழாவுக்கு நான் நிறையா பேசுகிறேங்க, இந்த உடல் நடுக்கம் இல்லாமல். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களை வாழ்த்தி பேசிய கரூர் திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுக்கு நன்றி.